ரொம்பவே நன்மை தரக்கூடிய எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப தேவையான சத்துக்களை உள்ளடக்கின வாழைப்பூ வந்து யாருக்குமே பிடிக்காது. முக்கியமாக குழந்தைங்க சாப்பிட மாட்டாங்க. பெண் குழந்தைகளுக்கும் பெண்களுக்கும் ரொம்ப ரொம்ப அத்தியாவசியமான இந்த வாழைப்பூவை வடை செஞ்சு கொடுக்கும்போது எல்லாரும் சாப்பிட்ருவாங்க. வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்த்துடலாம். அதுக்கு வாழைப்பூவில் நடுவில் ஒரு நரம்பும் ஒரு வெங்காயம் மாதிரியான ஒரு கீழே வந்துட்டு ஒரு மடிப்பும் இருக்கும். அதையும் எடுத்து க்ளீன் பண்ணி நறுக்கி எடுத்து வச்சுக்கோங்க. இது கருக்காமல் இருக்கணும்னா ஒரு ஸ்பூன் தயிரை தண்ணியில் விட்டு நல்லா கலந்துட்டு அந்த தண்ணியில் போட்டு வச்சிங்கன்னா அது கருக்காமல் இருக்கும். உடனே நீங்கள் அப்பப்போ நறுக்கி சமைச்சிங்கன்னா அந்த பிரச்சனை இருக்காது. இப்போ நம்ம நல்லா ஊற வச்சுருந்த கடலைப்பருப்பு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு அது கூடவே ஒரு நாலு வரமிளகாய் கொஞ்சோன்னு சோம்பு போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். லாஸ்ட்டில் ஒரு ஒரு கைப்பிடி ஒன்றரை கைப்பிடி அளவுக்கு இருக்கிற பருப்பை மட்டும் வச்சுக்கோங்க. ஓரளவுக்கு அரைப்பட்டு வந்தோடனே தண்ணி தெளித்து அரைச்சிக்கோங்க. எல்லாமே ஓரளவுக்கு நைஸாக கொஞ்சம் கொர கொரப்பு இருக்கிற மாதிரி வந்ததுக்கப்புறம் நம்ம ஆல்ரெடி வச்சுருந்த அந்த ஒரு ஒன்றரை கை அளவுக்கு இருக்கிற பருப்பை வந்து ஃபைனலாக போட்டு ஒரு அடி அடிச்சிங்கன்னா அப்படியே ஒன்று ரெண்டுமா அப்படியே இருக்கும், நல்லாயிருக்கும் அது வாய்க்கு கிடைக்கும்போது. இப்போது நம்ம நறுக்கி வச்சுருந்த வாழைப்பூவையும் அது கூட போட்டுக்கலாம். கூடவே பொடியை நறுக்கி வச்சுருந்த கருவேப்பிலை, வெங்காயம் இது எல்லாத்தையும் நல்லா போட்டுட்டு உப்பு போட்டு பெருங்காயத்தூளையும் போட்டு நல்லா பிசைஞ்சு விடலாம். இந்த பெருங்காயத்தூள் ரொம்ப ரொம்ப முக்கியம், சோம்பும் ரொம்ப முக்கியம். இதெல்லாம் போடும்போது நல்ல மணமாக இருக்கும். உங்களுக்கு கொத்தமல்லியும் பிடிக்கும் அப்படின்னா தாராளமாக கொத்தமல்லியும் நறுக்கி போட்டுக்கோங்க. பச்சை மிளகாய் பிடிக்கும்ன்றவங்க அதையும் சேர்த்துக்கலாம். நான் வரமிளகாவே போதும் அப்படின்றதுனால பச்சை மிளகாய் சேர்க்கலை. இப்போ இதெல்லாம் இதே மாதிரி அமர்த்தி பிசைஞ்சு விடணும். முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் பருப்பில் தண்ணி ரொம்ப ஊற்றி அரைக்காதீங்க, ஏன்னா வெங்காயமும் தண்ணி விடும். அதனால அளவாக வந்துட்டு தண்ணி ஊற்றி அரைச்சிக்கோங்க. இப்போ இந்த மாதிரி லைட்டாக உருட்டிட்டு கையில் வச்சு நல்லா ஃப்ளாட்டாக இது பண்ணிக்கலாம். அமர்த்தி விட்டு அப்படியே நல்லா எவ்வளோக்கு உங்களால் பரப்ப முடியுமோ பரப்பி போட்டு எடுக்கலாம். ஓரளவுக்கு புசு புசுன்னு இருந்தாலும் சாப்பிட மேலே க்ரன்ச்சியாகவும் உள்ளே வந்து கொஞ்சம் ஓரளவுக்கு சாஃப்டாகவும் நல்லாவும் இருக்கும். ஸோ அதனால் இந்த மாதிரி போட்டுக்கலாம். இதே வடையை நல்லா புசு புசுன்னு குண்டாக போடுவாங்க. அதுக்கு பேர் ஆமை வடைன்னு சொல்லுவாங்க. நம்ம அதில் ஒன்றும் ஆமைக்கறி போட போகிறதில்ல, ஆனால் ஆமை ஷேப்பில் அப்படி இருக்கிறதுனால அதை ஆமை வடை அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம இது வந்து வாழைப்பூ போட்டிருக்கனால ஆமை வாழைப்பூ வடைன்னு சொல்லிக்கலாம். இப்போ இந்த மாதிரி போட்டு எடுக்கும்போது நல்லா க்ரன்ச்சியாக சூப்பராக இருக்கும். ரொம்ப தட்டையாக போட்டிங்கன்னா கொஞ்சம் ஆறுனா கூட சவுக்கு சவுக்குன்னு இருக்கிற மாதிரியான ஒரு ஃபீல் இருக்கும். ஸோ இது வந்து நல்லா இருக்கும். லைட்டாக அந்த வெது வெதுப்பான சூட்டில் சாப்பிட்டாலும் சூடே இல்லாமல் சாப்பிட்டாலும் நல்லா பொது பொதுன்னு அழகாக இருக்கும். ரொம்ப நல்லா டேஸ்டியாக இருக்கும். ஸோ இவ்வளோ சத்துக்கள் நிறைஞ்ச இந்த வாழைப்பூ வந்துட்டு பெண்கள் அடிக்கடி சாப்பிட்டுட்டே வந்தோம்னா கர்ப்பப்பை சம்பந்தமான எந்த பிரச்சனைகளும் நம்மளை நெருங்காது. குழந்தைங்க வந்துட்டு முக்கியமாக வாழைப்பூ கூட்டு அந்த மாதிரிலாம் சாப்பிட மாட்டாங்க இல்லையா, அவங்களுக்காக பருப்புசிலி வீடியோ நம்ம சேனலில் போட்டிருக்கேன். வேணுன்றவங்க அதையும் செக் பண்ணி பாருங்கள். இந்த வாழைப்பூவை நான் வயசு வர்ற குழந்தைங்க இல்லை வயதுக்கு வந்த குழந்தைங்க, வீட்டில் பெண் குழந்தைங்கள் இருக்காங்கன்னா அவங்களுக்கு அடிக்கடி கொடுத்துட்டே வாங்க. அப்போ தான் வந்துட்டு எந்த பிரச்சனையும் வராது. இப்போ எல்லாம் நிறைய பேர் சிக்கன் அதை மட்டுமே விரும்பி ப்ராய்லர் சிக்கனை சாப்பிட்றதுனால சீக்கிரமாகவே குண்டாயிடுறாங்க, சீக்கிரமாகவே பூ பெய்திடுறாங்க. ஸோ அதனால் நிறைய பிரச்சனைகள் வருது. அதிகப்படியான உதிரப்போக்கு இதெல்லாம் சொல்கிறாங்க இல்லையா? ஸோ இந்த பிரச்சனைகள்லாம் வந்து யாருக்கும் வரக்கூடாது அப்படின்னு நினச்சிங்கன்னா வாழைப்பூவை அட்லீஸ்ட் இந்த வடை மாதிரியாவது செஞ்சு குழந்தைங்களுக்கு கொடுங்க. மற்ற நாள் முடியலைனாலும் லீவ் நாட்களில் ஈவினிங் டைமில் முடிஞ்ச வரைக்கும் பிள்ளைங்களுக்கு செஞ்சு கொடுத்தீங்கன்னா நம்ம வந்து அவங்களோட ஹெல்த்தியை வந்துட்டு ஹெல்த்தினஸை வந்து பாதுகாக்க முடியும். நல்ல ஆரோக்கியமான உடல்நிலை மட்டும்தான் நம்ம குழந்தைங்களுக்கு அடுத்து கொடுக்கக்கூடிய பெரிய சொத்தாக நினைக்கிறோம் அப்படின்றது தான் நம்மளுடைய தமிழர் மரபாக இருந்திருக்கு. இப்போ தான் நிறைய பேர் வந்துட்டு ஆரோக்கியத்தின் மீது பெருசாக பற்று வைக்காமல் ஆரோக்கியத்தை இழந்துட்டு பின்னாடி காசை சேர்த்து வச்சு கொண்டு போய் மொத்தமாக ஹாஸ்பிட்டலில் கொடுக்குறோம். அதை தவிர்க்கணும்னு நினச்சிங்கன்னா தயவு பண்ணி இந்த வாழைப்பூவை அடிக்கடி செஞ்சு கொடுங்க, ரொம்ப ரொம்ப நல்லது. வாழை மரத்தில் இருக்கிற எல்லாத்தையுமே நீங்கள் அடிக்கடி செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு இந்த வாழைப்பூ வடை உங்களுக்கு எப்படி வந்துச்சு, நல்லா இருந்ததா அப்படின்றத பற்றி கமெண்ட்டில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி.